தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthick Maayakumar. Russia எப்போ வேணாலும் NATO நாட்டை தாக்க போகுதுப்பா அப்படின்ட்டு ஜெர்மனியை சேர்ந்த மிக முக்கியமான ஒரு நபர் சொல்லி தொலைச்சிட்டாருங்க. அவ்வளோதான். கட் பண்ணீங்கன்னா போலந்து இருக்காங்களே, கிட்டத்தட்ட நான்கு லட்சம் சிவிலியன்ஸை நாம சோல்ஜர்ஸாக மாற்றிடுவோமே அப்படின்னு ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ உலகம் முழுக்க பதட்டம் உச்சத்துக்கு போயிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இவர் பேர் லெப்டினன்ட் ஜெனரல் அலெக்சாண்டர் சோல்ஃப்ராங்க். இந்த ஜெர்மனியோட ஜாயிண்ட் ஆப்ரேஷன்ஸ் கமாண்ட் இருக்குல்ல, அதுக்கு எல்லாமே இவர் தாங்க. இவர் சொல்கிறத வச்சு தான் அடுத்தடுத்த நகர்வுகள் எல்லாமே நடக்கும். அப்பேற்பட்ட மிக முக்கியமான பர்சனான இவர் சொல்ல போய் தான் உலகம் முழுக்க பரபரப்பு தொற்றிக்கிட்டு இருக்கு. என்னென்ன சொல்லியிருக்காரு தெரியுமா அவரு? ரஷ்யா NATO நாட்டை அடிக்கிற அளவுக்கு அவங்களோட எபிலிட்டியை வளர்த்துக்கிட்டாங்க. முன்னாடி கூட அவங்களால முடிஞ்சிருக்காது, ஆனால் இப்போ அவங்க ரெடியாக இருக்காங்க. அந்த அளவுக்கு வெப்பன்ஸை போட்டு தயாராகிட்டாங்க. ரஷ்யா சின்ன ரொம்ப சீக்கிரமான அப்படி குயிக்கான லிமிட்டெட் ஸ்ட்ரைக்கை நாளைக்கே பண்ணலான்னு சொல்லியிருக்காரு. இதுதான் ஹைலைட்டு, டேட்டை மென்ஷன் பண்ணி நாளைக்கேன்னு இருக்காரு. அப்படின்னா ப்ரோ நாளைக்கு அடிக்க போகுது ரஷ்யான்னு கேட்டிங்கன்னா, இவர் சொன்ன நாளைன்றது கடந்துருச்சுங்க. ஓகேவா, முடிஞ்சிச்சு அது. ஆனால் அவர் சொன்ன விஷயம் இருக்குல்ல, அதை தான் இப்போ எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க நாளைக்கு என்னங்க அது முடிஞ்சிச்சு, அப்போனா இன்னும் ரெண்டு நாளில் நாலு நாளில் ஒரு வாரத்தில் அடிச்சுருவாங்களா என்ன அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, ரஷ்யா யுக்ரைனில் பின்னடைவை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. யுக்ரைன் ஃபோர்ஸை பெருசாக அவங்களால ஃபேஸ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அதோட காரணமாக தான் அந்த செட்பேக்லேருந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டு தான் இன்னொரு நாட்டை டார்கெட் பண்ணுறது ரஷ்யா முயற்சி பண்ணுறதா அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. இதை அப்படிதான் சொல்லணும். ரஷ்யாவோட ஏர் பவர் இருக்குல்ல, இதுவாக இருக்கட்டும், நியூக்ளியர் பவராக இருக்கட்டும், மிசைல்ஸ் பவராக இருக்கட்டும், இது எல்லாமே இப்போ ஃபுல்லி கேப்பபிளாக இருக்கிறதா சொல்றாரு. குறையே இல்லையா. அவர் நினைச்சா புட்டின் ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணால் உடனே ஒரு நாட்டை போய் அடிச்சு காலி பண்ண முடியும். அந்த அளவுக்கு ரெடியாக இருக்கான். ரஷ்யாவோட பிளாக் சி ஃப்ளீட் இருக்குல்ல, இது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு பலவீனமாக இருக்கு. மற்றபடி அவங்களோட நேவல் யூனிட்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் செம ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு அவரே சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. மறந்துடாதீங்க, ஜெர்மனியும் நேட்டோல மெம்பர் ஸ்டேட் தான். ஓகேவா, அதை மறந்துடாதீங்க. புட்டின் NATO கண்ட்ரி ஒன்றுத்த கண்டிப்பாக அடிப்பார். இது நீங்கள் ஏதோ அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கழிச்சு நடக்கும்னு பல பேரும் சொல்கிறாங்கல்ல, என் கணிப்பு சரியாக இருக்கும் பட்சத்தில் சில நாட்களே நடக்கும்ன்றாருங்க அவரு.
ரஷ்யன்ஸ்லாம் இந்த ஒரு அட்டாக்குக்கு பேரு நான் லீனியர் வார்ஃபேர் அப்படின்னு அழைக்கிறதா சொல்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம்னு அவர் சொல்றாருன்னா, அதாவது ஒரு நாட்டை டார்கெட் பண்ணி அடிக்கிறது கிடையாது. ஒரே நேரத்தில் சைமல்டேனியஸாக ஒரு நாலஞ்சு நேட்டோ கண்ட்ரிஸை டார்கெட் பண்ணிட்டு அதுல எந்த நாடை எப்போ அவங்க அடிப்பாங்கன்னே தெரியாம உலக மக்களை குழம்ப வச்சுட்டு சடனாக அடிப்பாங்க. இதுதான் நான் லீனியர் வார்ஃபேர்னு சொல்றாரு அவர். இந்த த்ரெட் இருக்குல்ல, இவ்வளோ காலமாக புட்டின் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. நியூக்ளியர் வெப்பன்ஸை வச்சு நான் பண்ணுருவேன், அச்சிருவேன், ஒழுங்கா நீங்கள் ரஷ்யா சொல்றதை கேளுங்கன்ற மாதிரி த்ரெட் பண்ணிட்டு இருக்கார்ல, இது எல்லாமே அவர் உலகத்துக்கு கொடுத்துட்டு இருக்க சிக்னல்ஸுங்க. ஏன்னா நேட்டோ நாடை கண்டிப்பாக ரஷ்யா அடிக்கும். அப்போ மக்கள்லாம் ஐயோ ரஷ்யா அடிச்சிருச்சு அப்படின்னு நினைக்காம, நல்ல வேளை அணுகுண்டை போடல, அணுகுண்டை போடாமல் ரஷ்யா அடிச்சிச்சுப்பான்னு ரஷ்யாவை தான் பெருசாக பார்ப்பாங்க. ஸோ இது நடக்கணுன்றதுக்காக தான் சைக்காலஜிக்கல் வார்ஃபேரை புட்டின் பல நாட்களாக பண்ணிக்கிட்டு இருக்கிறதா அவர் சொல்றாரு. இதோடு நிற்கல மக்களே, ரஷ்யாவோட டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, அது மேஜர் லாங் டேர்ம் கன்சர்னா இப்போதைக்கு கருதிக்கிட்டு இருக்கிறது நேட்டோ நாட்டில் எதை நம்ம முதல்ல அடிக்கிறது இதை தானா. அது கூடவே இது சம்மந்தமான எந்த ஒரு அறிகுறியும் நம்மளால பார்க்கவே முடியலன்றார் அவர். உண்மைதான். ஏன்னா போற வரவங்களாம் சொல்றாங்க ரஷ்யா நேட்டோ நாடு அடிக்க போது அடிக்க போது அடிக்க போகுதுன்ட்டு. ஆனா ரஷ்யா இதை பத்தி எதனா பண்ணுன்னு சொல்லி நம்ம தேடி பார்த்தா எங்க ஒரு சமிங்கையும் கிடைக்காதுங்க. புட்டினே சொன்னாரு, எங்களுக்கு வேற வேலை இல்லையா, ஒரு ஒரு நாடை போய் நோண்டிட்டு இருப்போமா, நான் எதுக்கு நேட்டோ நாடு அடிக்க போறோம் அப்படின்னு அந்த மனுஷன் ஏற்கனவே சொல்லிட்டாப்ல. ஆனா நேட்டோல இருக்கவங்களாம் சொல்றது புட்டின் சொல்றதை நம்பாதீங்க, இவர் தான் பல முறை பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அதை பண்ணுவாரு, அதை போல இந்த முறை பண்ண போறாருன்னு அவங்களே தங்களுக்குள்ள சொல்லி பயந்துகிட்டு இருக்காங்க. நேட்டோ ஒழுங்கா எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கணும் அப்படின்னு யார் அவரே சொல்றாரு அந்த லெப்டினன்ட் ஜெனரல். ஏன்னா இப்ப புட்டின் சொல்றாரு, அதை அப்படியே நம்பிடாதீங்க. சடனா நாளைக்கு ஒரு நேட்டோ நாடு மேலே கை வச்சிட்டாருனா நேட்டோ என்ன பண்ணும் அப்படின்னு கேட்கிறாரு. ஸோ இப்போதைக்கு சைன்லாம் தெரியல, அதனால விட்டுலாம் நினைக்காதீங்க, ரெடியா இருங்க. ரஷ்யா எந்த நேரம் வேணாலும் நேட்டோ நாடை அடிச்சு காலி பண்ணும், அது நான் ஆணித்தரமா சொல்றேன்னு அந்த மனுஷன் அவ்வளோ கான்ஃபிடண்டா பேசியிருக்காருங்க. ஆக்சுவலா ரஷ்யா ஃபுல் ஸ்கேல் அட்டாக் இருக்குல்ல, இதை ஒரு நேட்டோ நாடு மேலே எப்ப பண்ணும்னு சொல்லிட்டு நேட்டோவோட தலைமை ப்ரெடிக்ட் பண்ணிருக்கு தெரியுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது வருஷமா. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தான் ரஷ்யா அடிக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணாதீங்க, இன்னும் சில நாட்கள்லேயே அடிச்சா என்ன பண்ணுவீங்கன்றதான் அந்த ஜெர்மன் நபர் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த லெப்டினன்ட் ஜெனரல் அவரோட வாதமா இருக்கு. ஆக்சுவலா அந்த லெப்டினன்ட் ஜெனரல் சொன்னது. இன்னொரு பக்கம் நிறைய சர்வதேச ஊடகங்களும் இதே விஷயத்தை செய்தியா போட்டாங்க. ஐயோ நாளைக்கு நாளைக்கு போல ரஷ்யா ஒரு புதிய நாட்டை தாக்க போகுது நேட்டோக்குள்ளன்ற மாதிரிலாம் செய்திகளை போட்டாங்க. கரெக்டா அந்த ரிப்போர்ட்ஸ்லாம் வெளியான அடுத்த சில மணி நேரங்கள்லயே ரஷ்யால ஒரு சந்திப்பு நடந்துச்சுங்க. எப்படி எல்லாம் நூல் பிடிச்ச மாதிரி வருது பாத்தீங்களா? விளாடிமிர் புட்டின் தலைமையில அந்த சந்திப்பு நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த சந்திப்புல கலந்துக்கிட்டு வந்தா ஃபுல்லா எல்லாருமே டாப் டிஃபென்ஸ் சீஃப்னு சொல்லலாம் ஒவ்வொருத்தரையும். உதாரணத்துக்கு டிமிட்ரி மெத்வதேவ் இருக்கார்ல, ரஷ்யாவை முன்னாடி ஆட்சி பண்ணவரே இவர் தான். அவரு அலெக்சி டியூமினி இவர் கூடிய இது பார்த்தா நீங்க எஃப்எஸ்பி டைரக்டர் இருக்கார்ல, இப்படி எல்லாம் பெருந்தலைகள் அந்த மீட்டிங்ல இருந்தாங்க. ரஷ்யா இதை ரொட்டீனா பண்ற மீட்டிங்கா கண்டக்ட் பண்ணிச்சா, இல்லைனா ஏதோ ஒரு நேட்டோ நாடாச்சு காலி பண்ணுவோன்ற முடிவுல இந்த மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணாங்களா? விளாடிமிர் புட்டினுக்கு தான் அது வெளிச்சம். ஆனா அந்த ரிப்போர்ட்ஸ் வெளியாகும் போது அந்த மீட்டிங்கே நடக்கவே தான் பல பேரை கனெக்ட் பண்ணிட்டாங்க, ஆஹா ரஷ்யா ஏதோ புதுசா பண்ண போகுது அப்படின்ட்டு. இதுக்கு நடுவில் என்ன தெரியுமா சின்ன ஒரு மேட்ரு, போலந்து இருக்கு பாருங்க, நேட்டோட முக்கியமான உறுப்பு நாடு. இந்த ரெண்டாம் உலக போர் ஆரம்பிச்ச கதை உங்களுக்கு தெரியும்ல, அதுல போலந்து நீங்க நீக்கிட்டு பார்க்கவே முடியாது. காரணமே போலந்துன்ற மாதிரி இருக்கும். அதை ஆக்குப்பை பண்ண போயிட்டு தான் என்னென்ன அதுக்கப்புறம் நடந்துச்சுன்னு ரெண்டாம் உலக போர் ஃபுல்லாக பார்த்துருந்தோம். இப்போ இந்த விஷயத்துல போலந்தை மையமாக வச்சு நகர்ற மாதிரி இருக்குங்க. போலந்தோட வான்பரப்புல ஏதோ ஒன்று பறந்துருக்கு. ஏற்கனவே நேட்டோ நாடுகள்லாம் பதறிக்கிட்டு இருக்கு, ரஷ்யாவோட ட்ரோன்ஸ் தான் அவங்களோட ஏர்வே ஃபுல்லாக ப்ரீச் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ட்டு. போலந்துக்கு வேற எங்க டவுட் வரும்? ரஷ்யா மேலே தானே. போலந்து ஆணித்தரமாக சொல்லிட்டாங்க, கண்டிப்பாக ரஷ்யாவோட ட்ரோன்ஸ் தான் எங்களோட வான்பரப்புல பறந்துருக்கு, அடுத்து ரஷ்யா எங்களை அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு அவங்க பதற ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் இன்னும் சில பேர் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொல்றது என்ன தெரியுமா, ஏங்க அதெல்லாம் பறவைகளாக இருந்திருக்கோங்க, நீங்கள் அதை போய் தப்பாக புரிஞ்சிருக்கீங்க அப்படின்ட்டாங்க. இது போலந்துக்கு ஈகோ ஆயிடுச்சு. எங்களுக்கு பறவை எது ட்ரோன் எதுன்னு கூட வித்தியாசம் தெரியாமல் இருக்கும் இவ்வளோ பெரிய நாட்டில். கண்டிப்பாக சொல்கிறது ரஷ்யாவோட ட்ரோன் தான் அவங்க அடிச்சு திரும்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த எக்ஸ்பர்ட்ஸ் திரும்ப சொல்கிறாங்க, ஏங்க இந்த ட்ரோன்ஸ்லாம் ரொம்ப லோவாக ஃப்ளை பண்ணும், ரொம்ப ஸ்லோவாக ஃப்ளை பண்ணும், இந்த அளவுக்குலாம் வேகத்தை நீங்கள் பார்க்க முடியும்னு அவங்க சொன்னாலும் போலந்து கேட்குற மாதிரி இல்லைங்க, ரஷ்யா தான் வேலையை பார்த்துருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. போலந்து வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய இராணுவத்தை கட்டமைக்க போறோம்னு போலந்து சொல்லிடுச்சு. ஒரு நிகழ்வு எந்த அளவுக்கு டென்ஸான சுச்சுவேஷனை கொண்டு வந்துச்சு பார்த்தீங்களா? போலந்து இப்போ ஹை அலர்ட்ல இருக்குங்க. ரஷ்யா ஏதாவது பண்ணுதோ பண்ணலையோ, ஆனால் போலந்து திருப்பி அடிப்போன்ற மாதிரி தான் ரெடியா இருக்காங்க. எந்த அளவுக்கு ரெடியா இருக்காங்க தெரியுமா? கிட்டத்தட்ட நான்கு லட்சம் சிவிலியன்ஸு, இராணுவத்தை பற்றியே தெரியாதவங்க, ஓகேவா, அப்பாவி பொதுமக்கள், அப்படி ஒரு நான்கு லட்சம் பேரை நம்ம சோல்ஜர்ஸாக மாற்றினா என்ன, அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தா என்ன, இந்த முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சைபர் ஸ்கில்ஸ் இருக்குல்ல, அது சார்ந்த ஃபுல்லாக சொல்லிக் கொடுக்க போகிறாங்களாம். ப்ரோ இதெல்லாம் ஈஸியே கிடையாது. ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் ஈஸி கிடையாதுன்னு கேட்டிங்கன்னா ஈஸி இல்லை தான். பட் இதை ஆரம்பிச்சிட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே சாத்தியப்படுத்த முடியும்னு போலந்து நம்புதுங்க. ஏன்னா அவங்க டார்கெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள ரஷ்யா போலந்து அடிக்குன்றதான் அவங்க ரொம்ப தீர்க்கமாக நம்புறாங்க. ஒரு பக்கம் போலந்து, இன்னொரு பக்கம் ரொமானியா. இந்த ரெண்டு நாடுகளும் என்ன பண்ணிருக்கு, புது புது வெப்பன் சிஸ்டம்ஸை ஃபுல்லாக இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களோட பார்டர் முழுக்க. காரணம் என்ன? ரஷ்யாவோட ட்ரோன்ஸ் நாளை பின்ன திரும்ப அத்துமீறல ஈடுபடலாம், நாம் அப்போ ரெடியாக அதை சுட்டு வீழ்த்தணும்னு இந்த வேலையை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் நேட்டோ நாடுகள் எல்லாமே ஹை அலர்ட்டுங்க. சமீப காலமாக ரஷ்யா பல்ஸ் பிடிச்சி பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குல்ல, ஒரு ஒரு நேட்டோ நாடுகளும் ட்ரோன்ஸ் அமிச்சு, அதனால எல்லாம் இப்போ ஹை அலர்ட்ல இருக்காங்க. ஜெர்மனி ரஷ்யாவோட அடுத்த பெரிய குறியா இப்போ கருதப்பட்டு இருக்கிறது ஜெர்மனி தான். அப்பேற்பட்ட ஜெர்மனி இந்த போலந்தில் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அவங்க கொஞ்சம் அலர்ட் ஆயிட்டாங்க. ஆஹா, இது இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது, நம்மளோட பாதுகாப்பு அதிகரிக்கணும்னா பட்ஜெட்டை கொஞ்சம் அதிகரிக்கணும் இந்த டிஃபென்ஸ் சார்ந்து அப்படின்னு சொல்லிட்டு பதினாறு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாய் இந்திய ரூபாய் மதிப்புல சொல்றதா இருந்தா இந்த அளவுக்கு பணத்தை அவங்க டிஃபென்ஸ் சார்ந்து ஒதுக்குனதே இல்லைங்க. இப்ப ஜெர்மனி ஒதுக்கி இருக்கு. வரலாற்றிலேயே முத முறை இவ்வளவு பணத்தை அலோகேட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஜிடிபியில் மூணு புள்ளி ஐந்து சதவிகிதம். ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது வருஷத்துக்குள்ள இவ்வளோ பணத்தையும் செலவு பண்ணி அவங்க நாட்டோட ராணுவ கட்டமைப்பு பலத்தை அடுத்த லெவல் கொண்டு போகணுன்றதான் டார்கெட்டாக செட் பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் யாரு? ரஷ்யா. ரஷ்யா மேலே இருக்க பயம் எப்படி ரியாக்ட் பண்ண வச்சுட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ ஜெர்மனி கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்து அறுபதாயிரம் வீரர்களை இராணுவத்தில் புதுசாக சேர்த்து அவங்க மூலமாக ராணுவ கட்டமைப்பை பெருசாக கொண்டு போகிறதான் எய்மா முன் வச்சிருக்காங்க. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசில் ஒரே ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. NATO நாடுகள் பயப்படுற அளவுக்கு ரஷ்யா உண்மையிலேயே திடீர் தாக்குதலை மேற்கொள்ள நீங்க நம்புறீங்களா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.